நமச்சிவாய வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டில் எப்படிப்பட்ட யோக பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். இனிமையாக பேசி எல்லோர் மனசிலும் இடம் பிடிக்கும் தன்மை உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக பொறுப்புடன் பணியாற்றி நல்ல பலன் பெறும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, வீண் செலவுகள் குறைந்து சுப விஷயங்களில் செலவுகள் கூடும். இந்த வருஷம் உங்கள் பேச்சும் செயலும் தெய்வ அம்சம் பொருந்தியதாக இருக்கும். தைரியமான செயல்களை செய்து நல்ல புகழை அடைவீர்கள். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படும் செலவுகளை பொருட்படுத்தாமல் செய்வீர்கள். புத்திர வகையில் அனுகூலம் கிடைக்கும். அரசு வகையில் கடன் வழக்கு பகை உருவாகும். குடும்பத்தில் மனைவியின் அனுகூல செயல்பாட்டால் நினைத்ததை நினைத்தபடி செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மருத்துவரின் ஆலோசனையை அவ்வப்போது ஏற்று வாழ்ந்தால் நிம்மதிக்கு வழிவகுக்கும். இளைய சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அவருடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் வருமானம் உயரும். தர்ம செயல்களில் ஈடுபட்டு புண்ணியம் தேடுவீர்கள். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். மனைவி நண்பர்களிடம் நல்ல உதவி கிடைக்கும். அரசு தனியார் துறைகளில் பணிபுரிபவர்கள் விரயச் செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் மென்மையான சிந்தனை உருவாகும். கல்வித்துறை, பேங்க்கு, நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் திறம்பட பணியாற்றுவீர்கள். நிர்வாகத்திடம் ஊழியர்களிடமும் நல்ல பெயர் கிடைக்கும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை மேற்கொள்வார்கள். நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் எந்த வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். காகிதம், ஃபேன்சி ஷாப், நறுமணப் பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள் கூடுதல் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய வாடிக்கையாளர்களால் லாபம் பெருகும். மனதில் நல்ல உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். தர்ம செயல்கள் செல்வதில் மனம் ஈடுபாடு கொள்ளும். மக்கள் மத்தியில் நற்பெயரும் புகழும் பெறுவீர்கள். வீடு, மனை, வாகனம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும். கடன் மற்றும் எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். குடும்ப பெண்கள் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பணச்சிக்கலிலிருந்து முழுவதுமாக விலகுவர். நல்ல பலன்களை முழுவதும் பெற தயாராக இருக்க வேண்டும். அரசு தனியார் துறைகளில் பணியாற்றும் நபர்கள் உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். மனநிறைவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாட்டால் மனதில் உற்சாகம் பெருகும். சமூகத்திலும் உறவினர்களிடமும் நல்ல பெயர் கிடைக்கும். வீட்டை தூய்மை அலங்காரம் செய்வதில் மனம் ஈடுபடு கொள்ளும். ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு அவருடைய முழு திறமையையும் காட்டுவதற்கு மட்டும் வாய்ப்பு கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். ஒரே நேரத்தில் பழைய வாய்ப்புகள் வந்து சேரும். தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகள் செய்வது நல்லது. பத்திரிகை தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கில் சரிவு கிடைக்கும். அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்தபடி தெரியாமல் செலவழியும். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும். மாணவர்கள் ஆர்வமுடன் படிப்பர். விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறும் மாணவர்கள் விருது பாராட்டு பெறுவார்கள். மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். தெய்வ வழிபாடு மனதை நல்வழப்படுத்தும். தைரியமான செயல்கள் செய்யும் வாய்ப்பு உண்டாகும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. தந்தை மகன் உறவு நிலை சுமூகமாக இருக்கும். பரிகாரம்: அம்பாள் கோவிலுக்கு சென்று வர பிரச்சனைகள் தீரும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 689. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மஞ்சள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ரீம் க்ரீம் ஹீம் டம் டங்கதாரிணே ராகவே ரம் ஹ்ரீம் ஸ்ரீம் பைம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 9 முறை தினமும் சொல்லி அம்பாளை வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெற்று வளமாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.